லாம் வரமத்துல்லாஹி வபரகாத்தூ அன்புள்ள சகோதரர்களே சகோதரிகளே ஒரு சில தினங்களாக பூனை சம்பந்தமாக அது வளர்க்கலாமா அது வளர்த்தால் வீட்டில் பூனை வளர்த்தால் ஜின் வீட்டுக்கு வருமா சைத்தான் வருமா இப்படி ஒரு சர்ச்சை சமூக வலைத்தளங்களிலே பேசப்பட்டு கொண்டு கொண்டிருக்கிறது உண்மையில் நான் இப்பொழுது இந்த பூனை விஷயமாக இந்த இடத்தில் நான் பேச வரவில்லை ஆனாலும் அது சம்பந்தமாக ஒரு சில சகோதரர்கள் கேட்டதுக்கிணங்க அந்த தெளிவையும் சொல்லிவிட்டு இந்த செய்தியில் இந்த பகுதியில் மிக மிக நிதானமாக கவனமாக நாம் கவனிக்க வேண்டிய ஒரு அம்சத்தை இங்கே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் எல்லாரும் நிறைய சகோதரர்கள் பேசியிருக்கிறாங்க பூனை வளர்க்கலாம் அதுக்கு ஹதீஸில் ஆதாரம் இருக்குது அது சரியான ஒரு நிலைப்பாடு என்றாலும் இந்த அதாவது குறித்து அந்த வீடியோவில் பேசக்கூடிய கண்ணியமிக்க மூலவி அவர்கள் சொல்லுகின்ற ஒரு அந்த செய்தியை நான் பார்க்கின்ற ஒரு கோணம் இருக்கிறது ஏனென்றால் நான் ஒரு ஹதீஸ் துறை மாணவன்கிற அடிப்படையில் அவர் சொல்கின்ற செய்தியை நான் எப்படி பார்க்கிறேன் என்பதைத்தான் நீங்கள் சொல்ல போகிறேன் அதை சொல்வதற்கு முன்னால் முதலாவதாக பூனை வளர்க்கலாமா இஸ்லாத்தில் பூனை வளர்க்கலாமான்னு சொன்னால் பூனை வளர்க்கலாம் அனுமதி இருக்கிறது அது சம்மந்தமான ஹதீஸ்கள் வந்து திருமதி நசாயி இபுமாஜா அபுதாவுத் போன்ற கிரந்தங்கள் முஸ்லத் அஹமது போன்ற கிரந்தங்களிலே இருக்கிறது ரசூ சல்லா அலையிஸ்லாம் சொன்னாங்க ரசூசல்லா அல்லதுன்னு சொன்னாங்க லைசத் பி அஜிஸ் பூனை வந்து நஜீஸ் இல்லை பூனை வந்து நஜீஸ் இல்லை இன்னமாகிய இன்னாகியவாஃபின் அழைக்கும் ஒத்தவாஃபாத் பூனை என்பது உங்களோட சேர்ந்து ஒன்றாக உங்களுக்குள்ளேயே நடந்து தெரியக்கூடிய சுற்றி தெரியக்கூடியது உங்களுக்குள்ளே வந்து போகக்கூடியது அது உங்களோடு இருக்கக்கூடிய ஒன்று தான் அது பிரிக்க முடியாது உங்களோடு இருக்கக்கூடிய ஒன்றுன்ற சொல்லாம் சொல்லிட்டாங்க அப்போ இதிலேருந்து நம்ம என்ன புரிந்து கொள்ளணும் என்று சொன்னால் பூனை என்பது தாராளமாக மனிதர்களோடு இருக்கலாம் அதை வளர்க்கலாம் அதே மாதிரி தான் புகாரில் வரக்கூடிய செய்தி வந்து ஒரு பெண் பூனையினால் நரகத்திற்கு செல்றா காரணம் என்ன அதை அதுக்கு அவள் சாப்பாடு கொடுக்கல உணவு கொடுக்க இல்லை தண்ணி கொடுக்க இல்லை அதே அதே நேரம் அதை அவுத்து விட்டு வெளியே அது அது தானாக இறை தேடி கொள்ள விடவும் இல்லை என்ற காரணத்தினால நரகம் செல்கிறாள் அப்ப எனவே அவள் வச்சிருந்தா புனே வச்சிருந்தால் ஒழுங்காக தண்ணி கொடுத்து சாப்பாடு கொடுத்து வளர்த்து இருந்தால் அவளுக்கு அதுக்கு நன்மை கிடச்சிருக்கும் ஹதீஸில் வேறு ஹதீஸ்லேயும் வருது நன்மை கிடைச்சிருக்கும் அது ஒரு இபாதத்தாக கூட அந்த நேரத்தில் அது வந்திருக்கும் ஏன்னா ஒரு பிராணிக்கு விலங்கு அதுக்கு நம்ம வந்து ஒரு தண்ணி கொடுக்கறது ஒரு உணவு கொடுக்கறது என்பது மிகப்பெரிய ஒரு ஐபாதா அதுக்கு அஜிர் கூலி இருக்கிறது பூனையை நல்ல முறையில் வளர்க்குறது என்பது ஒரு ஐபாதா அதுக்கு உணவு கொடுக்கறது நல்ல முறையில் பராமரித்து கொடுக்க வேண்டிய சுதந்திரத்தை கொடுத்து நல்ல முறையில் வீட்டில் வளர்க்குறது என்பதெல்லாம் ஒரு இபாதத்தோட நன்மையை பெற்றுத்தார விஷயம் நாயை ஒரு நாய்க்கு தண்ணி கொடுத்து சொர்க்கம் போன மனிதருடைய செய்தியெல்லாம் நமக்கு தெரியும் அப்போ இஸ்லாத்தில் எனர்ஜிஸ் அது மாதிரி நாயை வளர்க்கக்கூடாது இந்த ஹதீஸ் அதாவது பொதுவாக வளர்க்கக்கூடாது வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது எல்லாம் அது தடை வந்திருக்கிறது அப்படிப்பட்ட ஒரு நாய்க்கு தண்ணி கொடுத்த ஒரு மனிதருக்கு சொர்க்கத்தை கொடுக்குறான்னு சொன்னால் பூனை ரசுல்லா சொன்னாங்க உங்களோட சேர்ந்து வரக்கூடிய இந்த ஹதீஸ் சஹிஹான ஹதீஸ் இந்த ஹதீஸ் வந்து சஹிஹான ஹதீஸ் பல கிரந்தங்களில் வந்திருக்கக்கூடியது குறிப்பாக புகாரி முஸ்லீம் தவிர்த்த ஆறு கிரந்தங்கள்ல நாலுல வருது திருமேதியில நசாயிலர் அபுதாது வருது அப்போ இதெல்லாம் என்ன விஷயம் அப்போ எனவே இது ஒரு விஷயம் அடுத்தது இன்னும் பல செய்திகள் அபுஹுரே அதியல் தான் அவர்கள் பூனையோடு இருந்தாங்க அவங்க பூனைய தன்னுடைய கட்டுப்பாட்டில் தன்னோட வச்சிருந்தாங்க என்ற செய்தி எல்லாம் ஆதாரபூர்வமாக வந்திருக்கிறது அப்போ எனவே ஒரு நபித்தோடர் வளர்த்திருக்கிறார் இருக்கிறார் அதே மாதிரி ரசூல தடை செய்யவும் இல்லை அதே மாதிரி இதை ரசூஸ் ரசம் உங்களோடு அது இருக்குது இன்னும் பல செய்திகள் இருக்குது இப்போ நான் அந்த சப்ஜெக்ட் நிறைய மூலயமா பேசுகிறதுனால விரிவாக நான் பேசல ஒரு சில செய்திகள் மட்டும் தான் இப்போ இன்னொரு விஷயம் ரெண்டாவது பூனை வளர்க்கலாமான்னா வளர்க்கலாம் அதுக்கு வளர்க்கலாமா நேரடி ஆதாரம் தாங்க இன்னும் ஆதாரம் தாங்கன்னா அது விரிவாக நம்ம ஒரு மனிதனாலும் கூட பேசலாம் அது வேறு விஷயம் இப்போ ரெண்டாவது விஷயம் பூனை இருந்தால் ஜின் வரும் ஷைத்தான் வரும் அண்டு அது எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னே தெரியல அப்போ இதெல்லாம் வந்து ஒரு விட்டுக்கட்டப்பட்ட பொய்யான மக்களுக்கு ஏன் இப்படி சொல்லணும் ஏன் இப்படி இந்த விஷயங்களை சொல்லணும் அப்போ ரசூல்லா சலாசம் அவங்களோட காலத்தில் சஹாபாக்களோட இருந்திருக்குது பூனை ரசூல்லாட வீட்டில் ரசூலாட சூழல்ல ரசூலாக இருக்கக்கூடிய இடங்களில் ரசூலாட சூழலில் அதாவது ரசூலாட அவங்க வாழக்கூடிய அந்த சூழல் அந்த சுற்று இதுகளில் வந்து இருந்திருக்குது அப்போ எனவே வந்து இப்படியான ரசூலை வாழ்ந்த இட் இடத்துல எல்லாம் இருந்திருக்குது அப்போ இதுக்கு எப்படி சைத்தான் எப்படி ஜின் இப்போ பேசக்கூடிய மூலையை சொல்லாலும் பூனை சம்மந்தமாக அந்த அபுகூரில் அவங்களோட சம்மந்தப்படுத்தி பட் சம்மந்தப்படுத்தப்பட்டு வர செய்தி மட்டும் தான் இருக்கிது வேற ஒரு செய்தியும் இல்லை அப்போ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அறியாமை என்பதை நான் சொல்ல வேண்டும் ஹை அப்போ எனவே இது ஒரு விஷயம் ரெண்டாவதாக பூனை வளர்த்தால் ஜின் வரும் விஷயத்தால் சொல்லி அப்படி எந்த செய்தியுமே கிடையாது அது இட்டுக்கட்டப்பட்ட பொய்யான விஷயம் அது ஒரு மூட நம்பிக்கை பூனை வளர்த்தா சைத்தான் வருவான்னு வீட்டுக்குள்ளே பிரிவினை ஏற்படும் ஒரு பூனை வளர்த்தா ஒரு ஜீன் ரெண்டு வளர்த்தா ரெண்டு ஜின்னு சைத்தான் இது என்னத்துக்கு ஏன் சொல்லப்படுது என்ன அடிப்படையில் சொல்லப்படுது இது எந்த ஆதாரமும் இல்லை இது ஏன் சொல்லப்படுதுன்னு நமக்கு தெரியல அடுத்தது இன்னொரு விஷயம் இப்போ இப்போதான் நான் சொல்ற போயிண்ட்டை நல்லா கவனிச்சு கொள்ளுங்க சில பொழுது வந்து அவர் அப்படி சொல்ல இப்படி சொல்லலாம் சொல்லுவாங்க நான் சொல்ற போயிண்ட்டை நல்லா நிதானமாக கவனிச்சு கொள்ளுங்கள் அந்த மோலை சொல்கிறாரு பூனை இருந்தா நீங்கள் எவ்வளவு சூரத்தில் பக்கரா ஓதினாலும் சரி என்ன ஓதினாலும் சரி பூனை வீட்டுக்குள்ளே இருந்தால் சைத்தான் ஜின் வரும் தான் அது சைத்தான விரட்ட இல்லாதுன்னு சொல்கிறார் ஜின்ன கூட நல்ல ஜின் இருக்கலாம் சைத்தான விரட்ட இல்லாது சைத்தான் இருந்துகிட்டு தான் இப்ப என்ன சூரா பக்கரா ஓதினாலும் சரிங்க இப்போ இந்த பாயிண்ட் வந்து ரசூருல்லாய் சலல்லா லிஸமுடைய ஹதீஸை நேரடியாக மறுக்கிற ஒரு பாயிண்ட் நல்லா கவனிச்சுக்கணும் ரசூல் சல்லாசமுடைய ஹதீஸை நேரடியாக மறுக்கிற ஒரு பாயிண்ட் முஸ்லீமில் அரபு இலக்கத்தின் அடிப்படையில் எழுநூற்றி எண்பதாவது செய்தி எழுநூற்றி எண்பதாவது செய்தி அபு ரிவாய் செய்கிறாங்க மகாபில் உங்களோட வீடுகளை ஆக்கி ஆக்கிவிடாதீர்கள் அதாவது மக்களை அடக்கம் பண்ற கபூரிஸ்தானமாக உங்களோட வீடுகளை ஆக்கி விடாதீர்கள் இன்ன சைத்தானி சூரத்தில் பக்கரா எந்த வீட்டில் சூரத்துல் பக்கரா ஓதப்படுகிறதோ அந்த வீட்டை விட்டு ஷைத்தான் விரண்டோடுவான் என்று ரசூ சதாசி சொன்னாங்க இது முஸ்லீம்ல எழுநூத்தி எண்பதாவது செய்தியாக வருகிறது அபூஹி ரிவாய் செய்கிறாங்க அப்போ பூனை இருந்தா சைத்தான் ஜின் வரும் சொல்வது கட்டுக்கதை சரிதானே ரைட் அதை ஒரு இப்போ வந்து ரைட் ஒருவேளை அப்படி ஜின் ஷைத்தான் வந்தாலும் பக்ரா ஓதுனா சைத்தான் விரண்டுவான்னு தானே சொல்லணும் ஆனால் ரசூ சலேசன் சொல்கிறாங்க பக்ரா ஓதுனா சைதான் ஓடுவான் அந்த வீட்டை விட்டு அப்படின்னு ரசூல சொன்ன ஹதீத அந்த மூலையை மறுக்கிற மாதிரி சொல்றாரு அறியாமையில சொன்ன அதெல்லாம் மன்னிப்பான் ஆனால் மிகப்பெரிய அறியாமை இது ரசூலா சொன்னாங்க சூரத்தில் பக்ராவோதனா விரண்டோடுவாண்டு அது பூனை இருந்தோ பூனை இல்லையோ அதை பத்தி பிரச்சனையே இல்லை பூனை அவர் சொன்னதே கட்டுக்கதை அப்படி இருந்தும் அவர் அறியாமையின் காரணமாக இந்த ஹதீசை மறுக்க வேண்டி வருது ஹதீஸை புறக்கணிக்க வேண்டி வருது ரசூலா சொல்றாங்க சைத்தான் சூரத்தில் பக்ராவோதனா விரண்டோடுவான் வீட்டை விட்டுண்டு இவர் சொல்றாரு என்ன சொல்றாருண்டா இல்ல என்ன பக்ராவோதனாலும் சரி சை இருப்பான்டா இருப்பாண்டு அப்போ எவ்வளவு பெரிய ஒரு ஒரு ஹதீஸுக்கு முரண்படுறேன் ஏன்னா நான் ஹதீஸ் துறை மாணவரின் அடிப்படையில தான் இப்படி நான் அணுகிறேன் இது ஒரு பெரிய மிக பயங்கரமான ஒரு விஷயம் ரசூல்லாட ஹதீஸ்ல துணிஞ்சி ரசூல்லா சொல்ற விஷயத்த நான் மறுக்கிறேன்னு தெரிஞ்சு கொண்டு சொன்ன இவர் ஆயிடுவார் அதெல்லாம் பாதுகாக்கணும் அதனால அந்த தான் நான் சொல்றேன் இந்த குறித்த சகோதர மூலவி கண்ணித்துக்குரியவர் அன்பானவர் ஆனாலும் அதை விட குரான் சொன்னால் எங்களுக்கு நெசத்துக்குரியது குரான் சொன்னால் எங்களுக்கு விருப்பத்துக்குரியது அந்த அடிப்படையில் பல விஷயங்கள் ஆதாரம் இல்லாத விட்டு கட்டப்பட்ட செய்தியில் பல விஷயங்கள் சொன்னாலும் இந்த விஷயத்தில் நான் ஏன் ஒரு கடுமையாக இந்த விஷயத்த சொல்றேன் அண்டா ரசூல் தெளிவாக தெளிவா சஹி வர ஹதீஸ் விடுவான் அப்படின்னு சொல்லும் பொழுது இவங்க எப்படி சொல்லு தைரியமா சொல்லுவாங்க என்ன சூறா பார்க்குறாதினாலும் என்ன செய்ய மாட்டான் செய்தான் மாட்டான் ஊட்ட விட்டு போகமாட்டான் ஏன்னா பூனை இருக்குதே அப்போ பூனை இருந்தா சைத்தான் வருவானுங்கிறதே ஒரு கட்டுக்கதை அந்த கட்டுக்கதையை வச்சு ரசூலால் ஹதீச மறுக்கிறேன்டா அப்போ எந்தளவு தூரம் நம்முடைய நிலைமை இருக்கிறது எனவே நான் சொல்கிறேன் அன்புக்குரிய அந்த சகோதர மூலவி பாசத்துக்குரியவர் அப்படி இருந்தாலும் கூட குரான் சொன்னியங்களுக்கு இது பாசத்துக்குரியது ரசூலா பாசத்துக்குரியவர் அவரை விட கோடி இல்லை கோடி அது எல்லையே கிடையாது அப்போ எனவே அந்த அடிப்படையில் தான் நம்ம இதை பார்க்கணுமே தவிர ஹதீஸை எப்படி மனம் தைரியமாக ஏன்னா இதை வேறு மூலிமா இதை அணுகுனாங்களா அந்த கோணத்தில் பார்த்தாங்களான்னு தெரியாது நான் பார்க்குற விதம் இதுதான் அதே மாதிரி இன்னும் விஷயம் ரசூசலா சொன்னாங்க நீ சூறா பக்கரா ஓதுங்க பறக்க தூண்டாங்க வீட்டில்னு சொல்லி அதே மாதிரி கைசேதம் அதை விட்டாலே கைசேதம்னு சொன்னாங்க அப்ப என்னவே வீணர்கள் அவங்க மீது சக்தி பெற மாட்டார்கள் தான் வருது என்ன பக்ரா சூறா ஓதுனா அது இல்லாமல் போகும் என்பது தெளிவான ஹதி அப்ப அதுக்கு பூனைங்கிறத முதலாவது பூனை வளர்க்கக்கூடாது பூனைக்கு ஹதிசு எதுவுமே இல்லை அப்படி ஒரு பொய் அது மாதிரி பூனை வளர்த்தா ஜின் வ வருவான் ஜின் வரும் ஷைத்தான் வருவான் இப்படிங்கிற அது ஒரு பொய் அதே மாதிரி இந்த பொய்யை வச்சு ரசோலான ஹதிசம் மறுக்கிற நிலை இங்கே வருது அப்போ எனவே இந்த அடிப்படையில் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் பொதுவாக வந்து பூனையை வந்து தாராளமாக வீட்டில் வளர்க்கலாம் வளர்க்குறதுக்கு அனுமதி இருக்கிறது அதே மாதிரி வந்து அதில் வளர்த்தனால வளர்க்குறதுனால ஜின் சைத்தானோ வர போகிறதில்லை ரெண்டாவது விஷயம் இப்போ இதை சொன்ன உடனே என்ன சொல்லுவாங்கன்னா கருப்பு மாதிரி கருப்பு பூனையில வடிவத்தில் ஜீன் வருவோம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க அதுக்கு இதுக்கு சப்ஜெக்ட் சம்மந்தமே இல்லை கருப்பு பூனையில் தோட்டத்தில் வருதா என்ன தோட்டம் அது நமக்கு இங்கே டொப்பிக் இல்லை அப்படி சிறையில் என்ன செய்கிறாங்கன்னா அதை திசை திருப்புகிறாங்க அது அந்த சப்ஜெக்ட் இங்கே இல்லை பூனை இருந்தால் ஜீன் வருவான் அதே மாதிரி சேர்த்தான் வரும் அது விரட்டவே இயலாது அப்படிங்கிறது தான் அது அங்கே பாயிண்ட் அப்போ எனவே இது ஒரு வகையோடு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கிறதுனால நம்ம இதை பார்க்கணும் சும்மா அறிஞர்கள் இப்படி சொல்லிக்கிறாங்க அறிஞர்கள் அப்படி சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி அறிஞர்கள் கருத்தில் இது நேரடியான வகை என்றனால தான் நம்ம இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசுகிறோம் எனவே இந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் எடுக்கணும் யாரோட நமக்கு எந்த யாரோட எந்த கோபம் கிடையாது எல்லாரையும் நம் நேசிக்கிறோம் எல்லா அறிஞர்களையும் மதிக்கிறோம் ஆனால் எங்க அல்லாஹூல்ல பேரில் என்னுடைய அது ஒரு பணியாக நான் நினச்சி செய்கிறேன் எங்க அல்லா ரசூட்ற பேரில் இட்டுக்கட்டப்பட்ட பொய்யான மூட நம்பிக்கையில் வதந்திகள் பரவமோ அங்கேனா என் கண்ணுக்கு பட்ட நான் மறுப்பு கொடுப்பேன் இது என்னுடைய ஒரு நம்பிக்கை அவர் கோட்பாடாக நான் வச்சிருக்கிறேன் என்ன அந்த ஹதீஸுக்கு என்னான்னு படித்த அளவில் எனக்கு இருக்கிற குறுகிய சிறிய அறிவை வச்சு ரசூல் அவருடைய ஹதீஸை பாதுகாக்கிற ஒரு வேலையை என்னால் முடியுமான அளவு பண்ணுறேன் என்னை விட அறிவாளிகள் நிறைய இருக்கலாம் என்கிட்ட கேட்டதுக்காக பல சிலர் வேண்டிக் கொண்டதுக்காக நான் இதை பேசுகிறேன் என்னிடம் ஏதாவது தவறுகள் இருந்தால் அது என்னிடம் இருந்து உள்ளது நிறைகள் அல்லாஹே சாரூம் இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர் ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் ஹலால் டாக்ஸ் தமிழ் எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்